This video sponsored by Buymote online shopping app. இது வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்கும். பிராண்டட் ஐட்டம் கூட டிஸ்கவுண்ட்டோட கிடைக்குது. ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
tnpsc படிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டம் படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக கொடுக்குற பாடத்திட்டம் படி சந்திப்பிழை அப்படிங்கிற தலைப்பில் என்னென்னலாம் படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ சந்திப்பிழைக்கான கேள்விகள் எப்படி இடம்பெறும் அப்படின்னா, ஒரு தொடர் கொடுத்துருவாங்க. இதில் எது சரியான தொடர்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் வல்லினம் மிகுறது மெயினாக இருக்கும். சந்திப்பிழை அப்படின்னாலே வல்லின எழுத்துக்கள் எந்த இடத்துல மிகும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சொல்லணும். இந்த கவிதை, எந்த சாமி, எந்த திசை அப்படிங்கிறது இந்த இத்து இல்லாமல் கொடுத்துருப்பாங்க, சேர்த்தும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இத்து வருமா வராதாங்கிறது பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும் அங்கே பார்க்கும்போது. ஏன்னா நாலு ஆன்சர்ஸ் இருக்கும், கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். இதுக்கு வல்லினம் மிகு இடங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா எயித்து, நைன்த்து, டென்த்து, நைன்த்து டென்த்தில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே வல்லினம் எந்த இடத்துல மிகும் எந்த இடத்துல மிகாதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வல்லினம் மிகு இடங்கள் கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி கேள்விகள்லாம் நம்ம பார்க்கலாம். தோழி கூற்று, இதில் வல்லினம் மிகுமா மிகாதா? தோழி கூற்றா இல்லை தோழி கூற்றா? பெரிய தம்பி, பெரிய தம்பின்னு கூப்பிட்டா போதுமா இல்லை பெரிய தம்பி அப்படின்னு போடணுமா? பழகு தமிழ், பழகு தமிழில் இத்து வருமா வராதா? இது கேள், இது கேள் அப்படி வருமா இல்லை இது கேள்? எலி கடிக்கும், எலி கடிக்கும் இந்த இடத்துல இக்கு வர தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓடிய குதிரை, ஓடிய குதிரை என்ன இக்கு போடணுமா? தரும்படி சொன்னார், தரும்படி சொன்னார். வாழ்க தலைவர், வாழ்கங்கிறது வியங்கோள் வினைமுற்று, அது பக்கத்தில் வல்லினம் மிகுமா மிகாதா? வல்லினம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கசட தபர ஞனன நமன, அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் அந்த கசட தபர அப்படிங்கிற எழுத்தில் கசட தபர இதில் இந்த டாவும் ராவும் கிடையாது. பாக்கி நாலு எழுத்துக்கள் தான் மிகும். இந்த நாலு எழுத்துக்கள், இந்த நாலு எழுத்துக்களோட வரிசை இருக்கு இல்லையா? காக்கா கீக்கு கோகோ, இதில் எந்த வரிசையில் வருதோ அந்த அதோட இன எழுத்து தான் வரும். இப்போ கோ அப்படின்னு இருக்கும்போது வார்த்தை கோலை தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இக்கு தான் மிகும். வார்த்தை சால தொடங்குது, ச சி சோ அந்த மாதிரி தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற இச்சு தான் மிகும். அதோட இனம் தான் இதில் மிகும். இப்போ தரும்படி சொன்னார், இச்சு தான் இந்த இடத்துல மிகணும். அப்படி மிகுது அப்படின்னா இச்சு தான் மிகணும். கார்காலம், இது வந்து காலப்பெயரச்சம், காலப்பெயரச்சத்தில் மிகுமா? ஹல் விகுதி வருது. வாழ்த்துக்கள், வாழ்த்துகள்னு வருமா இல்லை வாழ்த்துக்கள்னு வரணுமா? திருநிறை செல்வன், திருநிறை செல்வன்னு வரணுமா? நான் படிக்கும்போது நான் சொல்லும்போதே உங்களுக்கு அதில் இந்த இச்சுங்கிறது வருது பாருங்க. வருமா வராதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவு. பாருங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகங்கிறது பொது பெயர், அண்ணாமலை பல்கலைக்கழகங்கிறது சிறப்பு பெயர். இங்கே பாருங்க, அத்தனை சிறிய, அத்தனை சிறிய. ஆத்திச்சூடி, இதில் இகர ஈறு வந்திருக்கு, அதனால இந்த இடத்துல இச்சு வரணுமா வரக்கூடாதா? எடுத்துக்காட்டுகள். எடுத்து அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். இது என்ன நான் சொல்லும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இது என்னென்ன வகை இலக்கண வகையெல்லாம் தெரிஞ்சு அதை மூலியமாக நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் தான் அந்த நாலு ஆன்சரில் ஒரு ஆன்சரை கரெக்டாக சூஸ் பண்ண முடியும். இதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு பதினேழு கண்டிஷன்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பெரிய பெரிய ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே இருந்த சிலபஸ் படி நிறைய படிக்கணும், அதுக்கு இது ரொம்ப கம்மி தான். ஆனால் இதுலேருந்து ஒரு நாலஞ்சு கேள்விகள் இடம்பெறும். இப்போது இந்த சந்திப்பிழை அப்படிங்கிறத ஒரு ஹெட்டிங்காகவே உங்களுக்கு கொடுத்துட்டதுனால ஈஸியாக ஒரு கேள்வி கேட்பாங்களே தவிர நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் பாக்கி கேள்விகள் இருக்கும். இல்லை இதில் வல்லினம் மிகுறது எது அப்படிங்கிற கண்டிஷனே கூட உங்களுக்கு கேள்வியாக கேட்கலாம். அதனால என்னென்ன இடத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுட்டு திரிபு பின்னாடியும் வினா திரிபு பின்னாடி. சுட்டு திரிபு அப்படிங்கிறது ஆ இ ஊங்கிறது சுட்டெழுத்துக்கள். இப்போ ஊ வந்து பயன்பாட்டில் இல்லை, ஆவும் ஈயும் வந்து பயன்பாட்டில் இருக்குது. சுட்டெழுத்து, இந்த சுட்டெழுத்து பின்னாடியும் வல்லினம் மிகும். அந்த பையன், அப்பையன், இவ்வீடு அப்படி வரும்போது இவ்வீடு அப்படின்னு இவ்வு வரும். ஓகேங்களா? அந்த வல்லினம் மிகும். இந்த ரெண்டு எழுத்துக்கள் தான் இப்போ பயன்பாட்டில் இருக்குது. இதில் மிகும். சுட்டு திரிபுனா என்னென்னா இந்த எழுத்தே திரிஞ்சு வருது. இப்போது ஆங்கிறது அந்தனோ, ஈங்கிறது இந்தனோ அப்படின்னு வருது. அந்த மாதிரி இந்த அந்த இந்த அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். வினா எழுத்து பின்னாடி, வினா எழுத்துங்கிறது ஏ, வினா எழுத்தோட திரிபு வந்து எந்த, ஏக்கு பின்னாடியும் எந்த அப்படிங்கிற எழுத்து வார்த்தைக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். எந்த பையன். அடுத்து இரண்டு மற்றும் நான்காம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு நான்காம் வேற்றுமை உருபு உங்களுக்கு தெரியும். மொத்த வேற்றுமை உருபே ஐயாளுக்கும் இன்னது கண்ணு தான் மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஐயாளுக்கும் அதாவது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கிடையாது. ரெண்டு வந்து ஐ, மூணு நாலு வந்து கு. இந்த ரெண்டு விரியிலையும், விரினா அந்த வார்த்தையிலே ஐ இருக்கும். இந்த பாருங்க, தலையை காட்டு, தலை காட்டு அப்படின்னா இது வந்து தொகை. தலையை காட்டு, நீங்கள் ஐயை போட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். இன்னொரு ஐ போட முடியாது, தலையை காட்டு அப்படின்னு போட முடியாது இல்லையா? இது வந்து இரண்டாம் வேற்றுமை விதியா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா ஐயை சேர்த்து பார்த்தீங்கனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நான்கு வந்து கு, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், இதில் வல்லினம் மிகும். இரண்டு மற்றும் நான்காம் வேற்றுமை உருபு விரியில வல்லினம் மிகும். அடுத்ததா இகரத்தில் முடியும் வினையெச்சம். வினையெச்சம்னா என்னன்னு தெரியணும். வினையெச்சம் அப்படின்னா ஒரு வினையை கொண்டு முடியுது அப்படின்னா அது வினையெச்சம். எழுதி, எழுதிங்கிறது ஒரு வினை, அது இன்னொரு பார்த்தான் அப்படிங்கிற இன்னொரு வினையை கொண்டு முடியுது பாருங்க, இதுதான் வந்து வினையெச்சம். பெயரை கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், வினையை கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். நமக்கு வந்து வினையெச்சத்துல தான் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் எப்படி இகரத்தில் முடியும் வினையெச்சத்துல தான் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எழுதி பார்த்தான்.
அடுத்து பாருங்க, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். பெயரெச்சம் அப்படிங்கிறது பெயரை கொண்டு முடிகிறது தான் பெயரெச்சம். அந்த பெயரெச்சமே வந்து ஆப்போசிட் மீனிங் தரணும். எதிர்மறை மீனிங் தந்தால் அது எதிர்மறை பெயரெச்சம். அந்த எதிர்மறை பெயரெச்சத்தில் இந்த ஈற்று எழுத்து இருக்குங்களா, இது மறைஞ்சு வந்ததுன்னா அது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுனா கடைசி எழுத்து, அது கெட்டு போய் எதிர்மறையாக வர்ற பெயரெச்சம் தான் வந்து ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓடியங்கிறது பெயரெச்சம், ஓடாதங்கிறது எதிர்மறை பெயரெச்சம். ஓடா ஓடா அப்படின்னா ஈரும் இல்லை இதில், அதனால இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது அடுத்து வல்லினம் மிகும், ஓடா குதிரை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓமைத்தொகை. ஓமைத்தொகை அப்படிங்கிறது ஓம உருபு வர மறைஞ்சு வந்ததுன்னா அது ஓமைத்தொகை. மலர் போன்ற பாதம், தாய் போன்ற மொழி, அதில் ரெண்டுலேயுமே வந்து போன்றங்கிற வார்த்தை மறைஞ்சிருக்கு, அதுக்கு பதிலாக வல்லினம் மிகுது. அதே மாதிரி உருவகத்துலேயும் வல்லினம் மிகும். உருவகம் அப்படிங்கிறது இந்த ஓம ஓமை வந்து பின் முன்னாடியும் ஓமேயம் வந்து பின்னாடியும் வந்திருக்கும். ஓமிக்கப்படுற பொருள் முன்னாடியும் எந்த பொருளை வச்சு ஓமிக்கிறாங்களோ அது முன்னாடியும் வர்றது தான் வந்து ஓம உருவகம். வாய் போன்ற பவள வாயின்னு வர்றதுக்கு பதிலாக வாய் போன்ற பவளம் மாறி வந்திருக்கு இல்லையா, இது உருவகம். ஓமைத்தொகையிலையும் உருவகத்திலையும் வல்லினம் மிகும். அடுத்து எட்டு பத்துங்கிற எண்ணு பெயர்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். எட்டு பதக்கம், பத்து பாட்டு, எல்லா எண்கள் பின்னாடியும் மிகாது. எட்டு பத்துங்கிற சொற்கள் பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற சொற்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். எப் இப்படி பேசு, எப்படி சொன்னாய், அப்படி செய், இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். திசை பெயர்கள் எந்த திசையாக இருந்தாலும் வடக்கு பக்கம், மேற்கு சுவர், கிழக்கு பக்கம், கீழ் பக்கம், இந்த மாதிரிலாம் வரும்போது திசைகளை காட்டும்போது வல்லினம் மிகும். மகர மெய், மகர மெய்யினா இம்மை தான் வந்து மகர மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த இம்முக்கு அடுத்து வல்லினம் வந்ததுன்னா அது மிகும். இம்முக்கு அடுத்து வர்ற வல்லினம் மிகும். அந்த மிகும் போது இந்த இம்மே கெட்டு தான் வல்லினம் மிகும். மரச்சட்டம் அப்படிங்கிறது தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. மரம் கூட்டல் சட்டம் அப்படிங்கிறது எப்படி மாறும் அப்படின்னா இந்த இம்மு கெட்டு இச்சா மாறிடும், மரச்சட்டம் அப்படின்னு மாறும்.
இது வரைக்கும் உள்ளது வந்து நம்ம நைன்த்து புக்கில் இருக்கிற வல்லினம் மிகு இடங்கள் தான் பார்த்தோம். டென்த்து புக்கில் இதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிறதே தான் கொடுத்துருப்பாங்க, இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவும் கொடுத்துருப்பாங்க. அதையும் பார்த்துடலாம். இது வந்து ஒரு டேப்லெட் காலம் மாதிரி, ஒரு வாய்ப்பாடு மாதிரி நீங்கள் எழுதி படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எழுதி படிக்க பழகுங்க. எழுதி படிக்கிறதோட விட்டுறாதீங்க. ஒவ்வொரு தடவையும் ஒரு எக்ஸாம்பிளை எடுத்து வச்சோ இல்லை எதனா ஒரு புக்கை எடுத்து வச்சோ இந்த இடத்துல ஏன் இக்கு போட்டிருக்காங்க, எடுத்துக்காட்டு இதில் இக்கு வரணுமா வரக்கூடாதா, வாழ்க்கை பாடம் வாழ்க்கை பாடம் இப்போ வரணுமா வரக்கூடாதா, ஏன் வருது, அதுக்கு முன்னாடி ஐ இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காரும்போது குழப்பம் இல்லாமல் நாலுத்தில் ஒன்று தான் கரெக்டாக அடிக்க முடியும். வல்லினம் மிகு இடங்கள் இது பத்தாம் வகுப்பில் இருக்கிறது. ஈஸியாக மனப்பாடம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஆ இ ஏ அப்படிங்கிற
எழுத்துக்கள் பின்னாடி அப்பையன் இவ்வீடு, அந்த இந்த எந்த அப்படிங்கிற சொற்கள் பின்னாடி அந்த பையன் எந்த பணம், என ஆகங்கிற சொல்லுருபு. இது வந்து சொல்லுருபுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கண்டிஷன்ஸே கொஷினாக கேட்பாங்க. என ஆகங்கிற சொல்லுருபு பின்னாடி என சொன்னார், ஆகச் செய்தார், அந்த மாதிரி. அதற்கு இதற்கு எதற்கு, அதற்கு சொன்னேன், எதற்கு பாடினாய், அந்த மாதிரியான சொற்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். இனி தனி மிக அப்படிங்கிற சொற்கள் பின் இனி காண்போம் தனிச்சொல் அப்படிங்கிற மாதிரி வரும்போது வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடி கை கொடு, தீப்பிடித்தது, இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடி கண்டிப்பாக வல்லினம் மிகும். இது ஓரெழுத்து ஒரு மொழி ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் மெமரியில் இருக்கணும். மெமரி பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவே. ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடி வல்லினம் மிகும். அதே மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் பின்னாடி வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை, பாடா பாட்டு, இந்த மாதிரி ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சத்தில் மிகாது, எதிர்மறை பெயரெச்சத்தில் மிகுமா? கண்டிப்பாக மிகாது. ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் மிகும். எந்த இடத்துல மிகும் அப்படிங்கிறத தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா மிகாது அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு தடவை எக்ஸாம்பிள்ஸ் போட்டு பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் மிகாது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். வன்தொடர் குற்றியலுகரம் பின் வல்லினம் மிகும். விற்று அப்படிங்கிற வல்லினத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். விற்று அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். குசுடு துபுரு வந்துருச்சுங்க இல்லையா? ட்ரூங்கிறது குசுடு துபுருல வர குற்றியலுகரத்துக்கான ஒரு ஒரு இதை பார்த்து குற்றியலுகரம் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இதுக்கு முன்னாடி கசட தபர வருது இல்லையா, ர வருது இல்லையா, அதனால இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சம் பின்னாடி வல்லினம் மிகும். அகர இகர வினையெச்சம்னா என்னன்னு தெரியுமா? வினையை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வினையெச்சம். ஆடச் சொன்னார், ஆ அட அப்படிங்கிறது அகர, ஈ அப்படிங்கிறத எழுதி, ஓடி அப்படிங்கிறது வந்து ஈல முடியுது இல்லையா, அந்த மாதிரி ஈல முடியும் போதும் அகரத்தில் முடியும் போதும் எது வினையெச்சம் முடியும் போது வல்லினம் மிகும். அதே மாதிரி ரெண்டு நாலு வேற்றுமை விரியில வல்லினம் மிகும். ரெண்டாம் வேற்றுமை ஐ, நான்காம் வேற்றுமை கு, இதில் வல்லினம் மிகும். கடைக்கு சென்றார், கடைக்கு கு வருது இல்லையா, அது வேற்றுமை நான்காம் வேற்றுமை விரின்னு வரும். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை உருபு என்னன்னு தெரியுங்களா? ஐயாளுக்கும் இன்னது கண். நீங்கள் ஐயாளுக்கும் இன்னது கண் ஞாபகத்தில் இருக்கணும் எப்பயுமே. இதுவே உங்களுக்கு மனப்பாடம். இதுக்கு முன்னாடி இருக்கிறது குசுறு துபுரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி வேற்றுமை உருபுகளும் உங்களுக்கு தெரியணும். குற்றியலுகரத்தோட வகைகள் தெரியணும். இப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு நாலு லைனை கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணுறதுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரி, இப்போ ஆறாம் வேற்றுமை தொகை என்ன அப்படின்னா, ஆறாம் வேற்றுமை உருபு என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு ஆறாம் வேற்றுமை தொகை என்னன்னு தெரியும். ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது ஐயாளுக்கும் இன்னதுக்கான்னு தெரியும் இல்லையா? I all ஐயாளுக்கும் இன் அது
கண். இதில் உங்களுக்கு அது அப்படிங்கிறது தான் ஆறாம் வேற்றுமை. இதில் புலியினது தோல் அப்படிங்கிறதுக்கு அதுங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. அந்த மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இரண்டு நான்கும் வேற்றுமை விரி, ஆறாம் வந்து வேற்றுமை தொகை. இந்த நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. எட்டு பத்துங்கிறது எண்ணு பெயர், ரெண்டு நாலுங்கிறது வேற்றுமை விரி, ஆறுங்கிறது வேற்றுமை தொகை. அடுத்து ஏற்கனவே சொன்னதுதான் திசை பெயர்களில் வல்லினம் மிகும். அதே மாதிரி இருபெயரொட்ட பண்பு தொகையிலையும் வல்லினம் மிகும். இருபெயரொட்ட பண்பு தொகைன்னா என்னன்னு தெரியுமா? பொதுப்பெயர் சிறப்பு பெயர் ரெண்டுக்கும் இடையில வல்லினம் மிகும். உரிச்சொல் தெரியுங்களா? உரிச்சொல் அப்படின்னா சால தவ நனி கடி அப்படிங்கிறதெல்லாம். அதில் சால தவ தட குழ இந்த நான்குல மட்டும்தான் வல்லினம் மிகும். சால பேசினான், தவச்சிரி தவச்சிறிது, அந்த மாதிரி வார்த்தைகள் வரும்போது வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார எழுத்து வரும்போதும் வல்லின எழுத்து மிகும்னு போட்டிருக்காங்க. நிலாச்சோறு கனா கண்டேன். நிலா தனிக்குறில், நீங்கிறதும் காங்கிறதும் தனிக்குறில். அடுத்து ஆகார சொல் வந்திருக்கு, ஆ அப்படிங்கிற சொல் வந்திருக்கு இல்லையா? அடுத்து வல்லினம் மிகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு யூனிக்காக இருக்குது, யூனிக் தனியாக இருக்குது. இந்த மாதிரியான கேள்விகளை இந்த மாதிரியான சென்டென்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. ஓமை தொகையிலையும் உருவகத்துலேயும் வல்லினம் மிகும். ஓமை தொகை உங்களுக்கே தெரியும் இல்லையா? மலர்பாதம், தாய்மொழி சொன்ன இல்லையா? இது மாதிரி நிறைய இருக்குது ஓமை. உருவகத்திலையும் வல்லினம் மிகும். ஓமை உருவகம் வல்லினம் மிகும். திரும்ப ஒரு தடவை குயிக்காக பார்க்கலாம் பாருங்கள். ஆ இ ஏ அப்படிங்கிற எழுத்து, அந்த இந்த எந்தங்கிற வார்த்தை, என ஆக அப்படிங்கிற சொல்லுருபு, அதற்கு இதற்கு எதற்குங்கிற சொற்கள். இதில் ஒன்று விட்டு போயிருக்கு. ஆமாம், அப்படி இப்படி எப்படி, இனி தனி மிக சொல் அப்படிங்கிற சொற்கள். இந்த எல்லா சொற்களையும் வல்லினம் மிகும். இந்த சொற்களை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி, அகர இகர ஈற்று வினையெச்சத்துக்கு பின்னாடி, ரெண்டு நாலு வேற்றுமை விரி, ஆறு வேற்றுமை தொகை, எட்டு பத்து எண்ணு பெயர்கள், திசை பெயர்கள், ஈறுக ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்லியாச்சு. இருபெயரொட்ட பண்பு தொகை பின்னாடி, சால தவ தட குழங்கிற உரிச்சொல் பின்னாடி, தனி குற்றெழுத்தை அடுத்து ஆகார சொல் வரும்போதும் ஓமை தொகை உருவகம், இந்த எல்லாத்துலேயும் வந்து வல்லினம் மிகும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்காட்டுகள் நிறைய சொல்லும்போது உங்களுக்கு இன்னுமே படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம படித்ததை வச்சு ஆன்சர் பண்ணலாமா? பெரிய தம்பி, பெரியங்கிறது பெயரெச்சம். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகுமா? மிகாது. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தை தான் வல்லினம் மிகும். அதனால் இதுக்கும் எதுவும் தேவையில்லை. பழகு தமிழ்ங்கிறது வினைத்தொகை. பழகு தமிழ் அப்படிங்கிறது வினைத்தொகை. பழகு தமிழ், பழகும் தமிழ், பழகுகின்ற தமிழ், இந்த மாதிரி மூணு காலத்துக்கும் வந்துச்சுன்னா அது வினைத்தொகை.
வினைத்தொகையில் வல்லினம் மிகுன்னு சொன்னனா? இல்லை, மிகாது. இது கேள், அது இது எது அப்படிங்கிற எழுத்துக்கள் பின்னாடி வல்லினம் மிகாது. நான் சொன்ன வார்த்தைகள் சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தைகளை இது இருக்கான்னு போய் பாருங்கள், இதில் வல்லினம் மிகாது.
எலி கடிக்கும் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். ஒரு எழுவாய் செய்கிற செயலையும் சொன்னுச்சுன்னா அது எழுவாய் தொடர். கண்ணன் வந்தான், கண்ணன் என்ன செய்கிறான், வரான் அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து எழுவாய் தொடர்.
கண்ணன் வந்தான் அப்படிங்கிற மாதிரி வர்றது எல்லாமே வந்து எழுவாய் சொற்கள், எழுவாய் தொடர். ஓடிய குதிரை, ஓடிய குதிரைங்கிறது பெயரெச்சம். ஓடியங்கிறது பெயரெச்சம், குதிரையை கொண்டு முடிஞ்சிருக்கு, அதனால இது பெயரெச்சம். இதில் வல்லினம் மிகுமா? ஓடா குதிரைன்னு வரும்போது தான் வல்லினம் மிகும். தரும்படி அப்படிங்கிறதுலையும் வல்லினம் மிகாது. வாழ்க வியங்கோல் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. காலப்பெயரெச்சத்துலையும் வல்லினம் மிகாது. அதே மாதிரி கல் விகுதி வரும்போதும் வல்லினம் மிகாது. திருநிறை செல்வன் இதுலேயும் வல்லினம் மிகாது. திருநிறை வளர், வளர்ந்த செல்வி, வளரும் செல்வி, வளருகின்ற செல்வி, அதே மாதிரி தான் இதுவும் திருநிறை செல்வன், நிறைந்த செல்வன், நிறையும் செல்வன் அப்படிங்கிற மாதிரி இது வந்து முக்காலத்துக்குமே இது பொருந்தும் திருநிறை செல்வன்கிறது. அதனால இது வினைத்தொகை, இதுலேயும் வல்லினம் மிகாது. அடுத்து உள்ள பார்க்கலாம். இப்போது அண்ணாமலை பல்கலைக்கழகம்ங்கிறது இரு இருபெயரொட்ட பண்புத்தொகை. இருபெயரொட்ட பண்புத்தொகையில் வல்லினம் மிகுமா? இருங்க வரேன். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இப்பு வரும். சென்னை பல்கலைக்கழகத்தில் இப்பு வருது. சென்னை பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகங்கிறது பொது பெயர், சென்னைங்கிறது சிறப்பு பெயர், அதனால இது வல்லினம் மிகும். அத்தனை சிறிய, அத்தனை இத்தனை எத்தனை அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகுமா அப்படின்னா மிகாது. அத்தனை இத்தனை கிடையாது, அப்படி இப்படி எப்படி தான் இருக்குது. அத்தனை இத்தனை எத்தனையில் வல்லினம் மிகாது, இது சரியாக தான் இருக்குது. அதே மாதிரி ஆத்திச்சூடி, ஆத்தி அப்படிங்கிறது இகர ஈ வருது, இதில் இகர ஈற்று வினையெச்சத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அப்படிங்கிறது இத்து வருது பாருங்க, து குசுடு துபுருல குசுடு துபுரு வந்ததுன்னா அது வந்து குற்றியலுகரம். இதுக்கு முன்னாடி வல்லின எழுத்து வந்திருக்கு, அதனால இது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரத்தை அடுத்து வல்லினம் மிகும், அதுவும் உகரமாக இருந்தால் கண்டிப்பாக மிகும். கீழ்ப்பக்கம் இது வந்து திசையை சொல்லுது, அதனால இது வல்லினம் மிகும். சான்றோர் பேரவை,
சான்றோர் பேரவை, சான்றோருங்கிறது உயர்திணை, அதனால் இது இப்போ வராது. சென்னை பல்கலைக்கழகமும் இருவேறிட்ட பண்புத்தொகை, தம் தயிர் சோறும் இருவேறிட்ட பண்புத்தொகை. இதே மாதிரி இன்னும் இருக்கிற எல்லா எடுத்துக்காட்டுகளையும் எடுத்து எழுதி பாருங்கள். உங்களுக்கு வல்லினம் மிகு இடங்கள் ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மனப்பாடம் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். விடாமல் படிங்க, முயற்சி பண்ணுங்கள், வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.